பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து ஆறாம் பதிகம் இரண்டாம் பாசுரம். பொன்னரை நானொடு மாணிக்கக் கிண்கிணி தன்னரையாட தனிச்சுட்டி தாழ்ந்தாட என்னரை மேல் நின்னெழுந்து உங்களாயர்தம் மன்னரை மேல் கொட்டாய் சப்பாணி மாயவனே கொட்டாய் சப்பாணி. பாசுர விளக்கம். தங்கத்தாலே செய்யப்பட்ட அரை நாண் மற்றும் மாணிக்கத்தை சேர்த்து செய்யப்பட்ட அரை சதங்கை என்று சொல்லக்கூடிய ஒட்டியாணம் போன்ற ஒரு ஆபரணம், இடுப்பிலே சாற்றக்கூடிய ஒரு ஆபரணம், இவை இரண்டும் உன்னுடைய இடுப்பிலே இருந்து கொண்டு அசைந்து ஒலிக்கவும், உன்னுடைய நெற்றியிலே சாற்றி இருக்கக்கூடிய நெற்றி சுட்டியானது அது தொங்கி அசையவும், என்னுடைய மடியிலிருந்து செ- இறங்கிச் சென்று உன்னுடைய பிதாவான இடையர்களுக்கெல்லாம் தலைவரான நந்தகோபன் அவருடைய மடியிலிருந்து நீ சப்பாணி கொட்ட வேணும் என்று பிரார்த்திக்கிறாள் கண்ணனை யசோதை இப்பாசுரத்தில்.